C S K அணியில் வெடித்த கலவரம். இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கல. சடனாக திடீராக பிளேயிங் லெவலில் அதிரடியான ஒரு ட்விஸ்ட்டை C S K captain Thala Dhoni அவர்கள் கொடுத்தாரு. ஸோ அதுவும் இல்லாமல் முக்கியமான வீரரை வந்து வெளியே நீக்கிட்டாங்க. ஸோ ஏன் நீக்கினாங்கன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கத்தை வந்து தோனி அவர்கள் கொடுத்தாரு. ஸோ இதனால தான் நாங்கள் எடுத்தோம், இதனால தான் நான் வந்து வேறு பவுலரை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து அவர் சொன்னார், பல விஷயங்களை வந்து அவர் சொன்னார். ஸோ அப்படி என்னென்ன சொல்லியிருக்காரு, என்ன நடந்திருக்கு, சிஎஸ்கேவில் ஏன் திடீர்னு பிளேயிங் லெவலில் அஸ்வினை வந்து தூக்கினாங்க அப்படின்றத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நேற்றைய போட்டி கேகேஆருக்கும் பஞ்சாப் அணிக்கும் நடந்துச்சு. நியூ சண்டிகரில் பஞ்சாபுடைய கோட்டையில் நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் டேரெக்டாக வந்து நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ பேட்டிங்க்கு தயாராகிட்டு உள்ளே வந்தாங்க. வந்த உடனே ஸோ ரெண்டு யங்ஸ்டர்ஸ் தரமான ஒரு பவர் பிளேயில் ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்தாங்க. இந்த ஸ்டார்ட்டு தான் எல்லா டீமுமே எதிர்பார்க்காங்க. அப்படி தான் வந்து அவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணி வேறு மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. சடனாக ஹர்ஷித் ராணா உள்ளே வந்தாருங்க. எப்படி வந்தாருன்னு தெரில. வந்த உடனே மலை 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 மலமனு விக்கெட்டை வந்து தட்டி தூக்கிட்டு இருக்காரு. இவர் பக்கம் ஒரு பக்கம் பவுலிங் போட்டுகிட்டே இருக்காரு, அங்கே ஒரு பக்கம் ரமன்தீப் சிங் பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிச்சிட்டே இருக்காரு. மூணு பேரும் மூணு விக்கெட்டுங்க அப்படியே கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து அப்படி விக்கெட் விழ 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 பஞ்சாப் அணிக்கு ஒரு பதட்டமும் பயம் ஏற்பட்டுருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஜிந்தா பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து அப்படியே ஒரு இதாக பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது இவங்க இப்படி விக்கெட் விக்கெட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி தான் பஞ்சாப் அணி நேற்று ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ஷாக்கிங்காக கொடுத்தாங்க. அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. வைபவ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. சுனில் நரேன் ஒரு பக்கம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. எல்லாமே பயங்கரமாக போட போட வருண் சக்கரவர்த்தி சொல்லவே தேவையில்லைங்க. அவர் ஒரு பக்கம் அவர் பங்குக்கு பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. நேற்றைய போட்டியில் வந்து லோயஸ்ட் டோட்டலை வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபது சீசனில் வந்து சிஎஸ்கே பண்ணியிருக்கோம். அதையும் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து நேற்று நூற்றி பதினோரு ரன் அடித்தாங்க. இந்த நூற்றி பதினோரு ரன் அடித்தாங்களே, அவ்வளோதாங்க. கேகேஆர் அணி அசால்ட்டாக அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் சேசிங் பண்ணுறதுக்கு நூற்றி பன்னிரெண்டு ரன் அடித்தால் வெற்றின்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய கேகேஆர் அணிக்கு தொடக்கத்திலேயே அதிர்ச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. வேற மாதிரி பவுலிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. மார்க் யான்சன் ஒரு பக்கம் தரமாக போட்டுட்ருக்காரு. ஸோ அவ்வளோதான் பக்கத்துலன்னு இருக்குது, நாம் வின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. கண்டினியூஸாக வந்து அடுத்தடுத்து ஓவரில் ரெண்டு விக்கெட் வீழ்த்திய பிறகு நம்ம அஜிங்கிய ரகானாவும் ரகுவன்சியும் செம்மையாக பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. வேறு லெவலில் பேட்டிங் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஷகால் எப்போ உள்ளே வந்தாரோ வந்த உடனே ஆட்டத்தின் போக்கையே மாட்டிட்டாருங்க. நூற்றி பன்னெண்டு தான் அடிக்கணும். கொல்கத்தா அணியை வந்து பொட்டலம் கட்டிகிட்டு இருக்காங்க. பவுலிங் வேறு மாதிரி போட்டுட்ருக்காங்க. அடுத்தடுத்து விக்கெட் பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு. ரகுவன்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரனில் சடனாக வந்து அவுட் ஆகிட்டாரு. ஸோ அடுத்தடுத்து விக்கெட்டை விழ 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 கடைசியில் பார்த்தீங்கன்னா ரசில் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காருங்க. ஸோ முப்பது பாலுக்கு பதினேழு ரன் அடித்தா போதும் அப்படின்ற நிலைமையில் இருந்த டீமை அப்படியே வந்து தூக்கி பிடிச்சி யான்சன் வந்து தூக்கிட்டாருங்க. பன் தொண்ணூத்தஞ்சு ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. கேகேஆர் அணி இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக சிஎஸ்கேவும் அன்றைக்கி இப்படி பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இந்த லோயஸ்ட் டோட்டலையுமே சிஎஸ்கே வின் பண்ணியிருக்கலாம். அதை வந்து சிஎஸ்கே பண்ணலை. பட் பஞ்சாப் கிங்ஸ் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. நல்லா பவுலிங் போட்டாங்க. வேறு மாதிரி உங்களால் மட்டும்தான் போட முடியுமா, எங்களாலையும் போட முடியும்னு சொல்லிட்டு தரமான ஒரு சம்பவத்தை வந்து கேகேஆர் அணிக்கு பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஜிந்தாவுடைய ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷங்க. வேறு மாதிரி ஒரு இன்னிங்ஸை நேற்று நம்ம பார்த்தோம். இரண்டாயிரத்தி ஐ இருபத்தைந்தில் ஒரு அற்புதமான போட்டியை வந்து நேற்று பஞ்சாப் கிங்ஸும் கேகேஆர் அணி போட்டியும் அற்புதமாக இருந்துச்சு. ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் ஐக்லியர்ஸை பாருங்கள். ஸோ இதையும் தொடர்ந்து இந்த போட்டிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவன் தாங்க. அதுதான் எவ்வளோ நாள் வந்து ஒரு பேசக்கூடிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. என்னடா பிளேயிங் லெவனை வச்சு நம்ம ஆடிட்டு இருக்கோம், என்ன நடந்துட்டுருக்கு, ஸோ என்ன போயிட்டுருக்காங்க, ஸோ ஏற்கனவே ஆறு மேட்ச் ஆகிடுச்சு, அஞ்சு போட்டி தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது போட்டியில் அதிரடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார் தல தோனி அவர்கள். ஸோ இந்த மாற்றம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கும். ஏன் யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தார். பட் இருந்தாலுமே இந்த அணியில் ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து வெளியே தூக்கிட்டாங்க அப்படின்றது ஒரு பேசக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ பட் இருந்தாலுமே ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து இந்த சீசனில் வந்து நல்லா பவுலிங் பண்ணல அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்துமே ஏன் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஜெண்டரி பவுலருங்க, எப்போ வேணால் அவரால் வந்து ஆட்டத்தை மாற்றக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருக்குது. ஸோ அவரை மாதிரியான ஒரு திறமை வாய்ந்த பவுலர் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் சிஎஸ்கே அணியை அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து அவரை வந்து சென்னை அணிக்கு மீண்டும் எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அஞ்சு நாலஞ்சு மேட்ச் வந்து ஒரு செம்ம அடி வாங்கினார். பட் இருந்தாலுமே விக்கெட்டும் எடுத்தார். பட் இருந்தாலுமே இதையெல்லாம் தாண்டி அவர்கிட்ட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அப்படி இருந்து தல தோனி அவர்கள் வந்து ஏன் அவர் வந்து தூக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதனால் பிளேயிங் லெவலில் அதிரடியான ஒரு மாற்றம் நமக்கு தேவைப்படுது. ஸோ அஸ்வினுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் குறை சொல்ல, அவர் ஒரு திறமையான ப பவுலர் தான். ஸோ நல்லா பண்ணக்கூடிய ஒரு வீரர் தான். ஸோ அப்படி இருந்தும் இந்த போட்டியில் ஏன் அவரை வந்து நாங்கள் தூக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பவுலர் தேவைப்பட்டது. அதனால தான் வந்து ஜெமி ஓவர்டனை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் எந்த ஒரு முன்னுரதவும் எந்த ஒரு அவமதிப்பும் கிடையாது. அஸ்வினை வந்து நாங்கள் ஒரு பிளேயிங் லெவலுடைய கருத்தில் கொண்டு தான் அவரை வந்து நாங்கள் வெளியே எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்களும் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக இது இருக்கக்கூடிய விஷயம்தான். ஏன் அப்படின்னா அஸ்வின் வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸே கொடுக்கலிங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே சகுட்டுக்கு அவரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. பவர் பிளேயில் ஒரு ஓவர் வந்தால் போதும், அவரை வந்து பதினஞ்சு இருபது நாள் குறைஞ்சபட்சம் அடிக்காமல் எந்த பேட்ஸ்மேனும் விட்டதே இல்லை. ஸோ அப்படி ஒரு இன்னிங்ஸை வந்து அவர்கிட்ட வந்து காட்டியிருக்காங்க எல்லா பவுலர்ஸுமே. ஸோ இதை தான் வந்து தல தோனி அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ அதனால் மேபி அஸ்வின் வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு மேபி முக்கியமான போட்டிகள் அவரை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிஎஸ்கேன்னு இரண்டாவது வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் உள்ளே வந்தார் அப்படின்னா தோனி அவர்கள் போட்ட ட்ரிக்ஸில் எல்லா டீமுமே மாட்டிப்பாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். சிஎஸ்கே அணியுடைய இந்த பிளேயிங் லெவலில் அஸ்வினை விட்டு தூக்கியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி இந்த பிளேயிங்கில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் கண்டிப்பாக இளம் வீரர்கள் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சிஎஸ்கே உடைய கோச்சும் இதை தான் வந்து எதிர்பார்க்குறாரு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி சையக் ரஷீத் வந்து செம்மையாக ஆடிட்டுருக்காரோ, ஸோ அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ள வனிஷ் படியெல்லாம் செம்மையாக ஆடிட்டுருக்காரு. அவரெல்லாம் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி இன்னும் பயங்கரமாக ஸ்ட்ராங்கான ஒரு லைனப்போட அடுத்தடுத்த போட்டியில் களமிறங்குவாங்க. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, அடுத்து என்னென்ன ஒரு அப்டேட்டோட வரப்போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக அடுத்த போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டின்றதுனால சிஎஸ்கே வீரர்கள் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான அப்டேட்டோட வராங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சிஎஸ்கே அணியில் அஸ்வினை தூக்கியதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி நேற்றைய போட்டியில் பஞ்சாப் அணி கேகேஆர் அணியை வந்து பதினாறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இருக்காங்க. ஸோ இந்த கேமை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, கேகேஆர் அணி எந்த இடத்துல மேட்சை வந்து கோட்டை விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.